கோலான் கேன்சர் என்று சொல்லப்படும் பெருங்குடல் மற்றும் மலக்குடல் பகுதியில் புற்றுநோய் ஏற்படுவது அதிகரித்து வருவதாக மருத்துவர்கள் தெரிவித்துள்ளனர். சென்னை அப்போலோ மருத்துவமனை மருத்துவர்கள் மற்றும் இரைப்பை குடலியல் மருத்துவர் அறக்கட்டளை நிறுவனத்தினர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது உலகளவில் அதிகரித்து வரும் பெருங்குடல் மற்றும் மலக்குடல் புற்றுநோய் குறித்து எடுத்துரைத்தனர். இது தொடர்பான ஒருநாள் கருத்தரங்கு சென்னையில் நாளை நடைபெறுகிறது என்றும் தெரிவித்தனர். தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய குடலியல் மருத்துவர் பழனிசாமி, மலக்குடல் புற்றுநோயை ஆரம்பத்திலேயே கண்டுபிடித்தால் முழுவதுமாக குணப்படுத்த முடியும் என்று தெரிவித்தார்.
இந்த கொலன் கேன்சரை வராத தடுக்க முடியும், வந்தால் எளிதில் கண்டுபிடித்தால் குணப்படுத்த முடியும். இது வந்து அவேர்னஸ் ரொம்ப கம்மியாக இருக்குது நம்ம நாட்டில். நிறைய பேருக்கு வந்து அதை பற்றி தெரியறதில்ல. அண்ட் ஆல்சோ அதாவது இந்த சிம்டம்ஸ் ஏன் எப்படி அதை எளிதாக கண்டுபிடிக்கணும்னு கேட்பீங்க. இது வந்து சில பேருக்கு சிம்டம்ஸ் வரும். சிம்டம்ஸ்னா மோஷனில் பிளட் போகலாம், இல்லை மோஷன் வந்து அதாவது மாறி சில பேருக்கு நார்மலாக போகிறது போகலாம், ரொம்ப மாதிரி கான்ஸ்டிபேட்டடாக போகலாம், இல்லை சளி மாற மியூக்கஸ்ன்னு சொல்லுவோம், அந்த மாதிரி போகலாம். அந்த மாதிரி இருந்தால் உடனே டாக்டர் அணுகு பண்ணணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.